கேலதி பிரம்மாண்டே பகவான் கேலதி பிண்டாண்டே பகவான் கேலதி. Dinamalar Anmeegam நேயர்களுக்கு நமஸ்காரங்கள். உலகம் யாவையும் தாமுள ஆக்கலுங்கிற சும்மா படைக்கல, ஒரு ஒரு கிரியேஷன்ல கிரியேட்டர் இருக்கார். இப்போ ஒரு பையனை பார்த்தா, ஏய் அந்த காலத்துல உங்க அப்பனை பார்த்த மாதிரி இருக்கடா, உரிச்சு வச்சிருக்கேன்னு சொல்றோமோ இல்லையா? ஏன்னா அந்த ஜீன் இருக்கு இல்லையா? கம்பர் சொல்றார், பகவானோட ஜீன் உனக்குள்ள இருக்கு, நீ அவரோட அம்சமா பிறந்திருக்க, பகவானோட குழந்தை. இந்த ஜென்மால ஒரு அம்மா அப்பா, போன ஜென்மால ஒரு அம்மா அப்பா, அடுத்த ஜென்மால ஒரு அம்மா அப்பா, அது வேற. அது ஒரு பிளேக்கு உண்டான ஆக்ட். வாஸ்தவமா எட்டர்னல் ஃபாதர் மதர் யாரு? அம்மையப்பனான பகவான் இல்லையா? ஆனால் பகவான் எப்படி படைச்சிருக்கார்? உலகம் யாவையும் தாமுல ஆக்கலம், தான் இருக்காப்புல படைச்சிருக்கார். அவர் படைச்ச ஒரு ஒரு அம்சத்தையும் நீ கூர்ந்து கவனிச்சா அதுல அவருடைய கை இருக்கும். அப்புறம் என்ன, அதை மெயின்டைன் பண்ற நிலை நிறுத்தலும், அப்புறம் பழச எடுக்கிறது நீக்கலும். இப்படி நீங்களா அழகிலா விளையாட்டுடையார். அது எப்படி பண்றார்? Effortlessly like a game. அவர் தலைவர், அவர் தான் தலைவர். நம்ம கண்ணால யார் யாரையோ பார்த்துட்டு தலைவருங்கிறமே, அவள் தலைவர்கள் இல்லை, அவ தலையும் காப்பாத்துறவர் அவர் தான், அவர் தலைவர். அன்னவர்க்கே சரணாங்களேங்கிறார். இது பொதுவான கடவுள் வாழ்த்தாவே இருக்கு. பெருமாளையும் சொல்லலாம், சிவபெருமானை சொல்லலாம், அம்பாளை சொல்லலாம், முருகனை சொல்லலாம், விநாயகரை சொல்லலாம், வேற மதத்துக்காராலும் ஒத்துக்கலாம். அந்த அளவுக்கு ராமாயணம்னு ராமகதையை எழுதிட்டு பொதுவான கடவுள் வாழ்த்து போட்டார். இல்ல பேதம் வர முடியாது. சரி, இது யாருக்கு நமக்கு மனசுக்கு தோன்றது? இந்த சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம்ங்கிற மூணு. ஆக்சுவலா 5 தொழில்னு சொல்லுவா. படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். லலிதா சகஸ்ரநாமத்துல பஞ்சகிருத்திய பராயணான்னு ஒரு நாமம் வருது. அந்த ஐந்தொழில் ஆற்றுவது யார் பண்றா அதே அப்படின்னு கேட்டா சிதம்பரத்துல நடராஜர் பண்றார். அதுதான் அவருக்கு காஸ்மிக் டான்ஸ்ன்னு பேர். அவரோட டான்ஸ் எல்லை இல்லாத விளையாட்டு. அப்படியே அவருடைய திரு உருவமே எப்படி இருக்குன்னா, ஒரு கையில டமரு இருக்கும், இந்த டமரு சப்தம் இருக்கு இல்லையா, உடுக்க சப்தம், அதுலேருந்து தான் ஒலி உண்டாகி அக்ஷரங்கள் உண்டானது. அதுலேருந்து தான் வேதம் உண்டானது. வேதத்திலேருந்து தான் படைப்பு உண்டானது. அதனால இந்த உடுக்கை வந்து படைப்பை குறிக்கிறது. ஒரு கை இப்படி இருக்கும், அது காத்தலை குறிக்கிறது. எல்லாரையும் நான் என்னை நம்புறவாளை நான் ரட்சிக்கிறேங்கிற. நம்பாத வாழை கைவிடுறான்னு அர்த்தம் இல்லை. நம்புறவாளுக்கு டானிக்கும் டேப்லெட்டும், நம்பாத வாளுக்கு சர்ஜரி, அவ்வளவுதான். ஆனால் ட்ரீட்மெண்ட் தான், குணமாயிடும். அது ஒரு வியாதி தானே. கடவுள் நம்பிக்கை இல்லைங்கிறது ஒரு வியாதி, that should be treated இல்லையா? அதனால காத்தல். அழித்தல் என்ன? தீமையை அழித்தல். கையில அக்னி இருக்கு பரமேஸ்வரன் கையில. படைத்தல், காத்தல், அழித்தல். அந்த அக்னியால, ஞான அக்னியால எல்லா பாபங்களையும் தீமைகளையும் சுவாமி அழிக்கிறார். அப்புறம் மறைத்தல், அருளல். மறைத்தல் என்ன? நம்மளுடைய அறியாமையினால இறைவன் இருக்கிற இடத்துல நாம இருக்கோம், நமக்குள்ளேயே இறைவன் இருக்கார். இறைவன் இல்லாத இடம் இல்லை. சுவாமி யோகிராம் சுரத்குமார் ஒருத்தர் கேட்டார், பகவான் is there God அப்படின்னார். அவர் சிரிச்சுண்டே, is there anybody else, anything else my friend அப்படின்னு கேட்டார். வேற என்னப்பா இருக்கு உலகத்துல, நீ கேள்வி கேட்கிற நீயே இதேதான் அப்படிங்கிறார். அப்ப தெய்வத்தை தெரிஞ்சு கொள்ளாமல் ஒரு அறியாமை மறைப்புல இருக்கும் இல்லையா? அந்த மறைப்புங்கிறது தான் அந்த முயலகன்கிற அசுரன் காலங்கீழ இருக்கான். அவன் எழுந்துக்காதபடிக்கு ஒரு திருவடியால் அமுக்கிறார். இதான் திரோதானம்ங்கிற மறைத்தல். அருள் என்ன? திருவடி அப்படி தூக்கி காட்டார். சத்குரு ஞானானந்த சுவாமி சொல்லுவார், என் பாதத்தை பிடிச்சுன்னா நான் அவனை காப்பாத்துறேன், நீ அதுக்கு சிரமப்பட்டு குனிய வேண்டாம்டா, நானே எடுத்து காட்டுறேங்கிறார். அவ்வளவு கருணை பகவானுக்கு. அப்ப நடராஜர் ஐந்தொழில் ஆற்றிக்கொண்டு அப்படி சிதம்பரத்தை நடனம் ஆடுறார் இல்லையா? இதை விஞ்ஞானிகள் என்ன சொல்றா, உலகம் பூரா அணுமயமா இருக்கு ஆட்டம். அதை பொழந்தா அதுக்குள்ள புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான்லாம் இருக்கே, அது it is dancing ஆல்வேஸ்ங்கிறா. அதனாலதான் பெரிய பெரிய சயின்டிஸ்டுகள் கூட நடராஜ தத்துவத்தை ரொம்ப ரிசர்ச் பண்றா. கிரியேஷன் நடந்துட்டே இருக்கு, ப்ரொடெக்ஷன் நடந்துட்டே இருக்கு, டெஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டே இருக்கு, அறியாமையினால மறைப்பு நடந்துட்டே இருக்கு. இந்த மறைப்பை தாண்டி ஒரு ஞானியை தேடி போயிட்டா அவர் ஸ்கிரீன் நகர்த்திடுவார், முடிஞ்சு போச்சு. குருவாக இருக்கக்கூடிய ஞானி அறியாமை திரையை விலக்கி விடுவார். இந்த ராஜாஜியோட பாட்டு நமக்கெல்லாம் தெரியுமே, திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணா திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா உன்னை மறைவோதும் ஞானியர் மட்டுமே காண்பார் அப்படின்னு சொல்றார் இல்லையா? சுவாமி ஏன் தெரியல? ஸ்கிரீனுக்கு அண்ணாண்டா இருக்கார், மறைப்பு கண்ணாண்டா இருக்கார். அதனால மறை தெரிஞ்சவா வேதம் தெரிஞ்சவா தான் பார்க்க முடியும். இப்ப வேதம் தெரியாதவா பார்க்க முடியாது. இல்ல, வேதம் தெரிஞ்சவா துணையால வேதம் தெரியாதவாளும் பார்க்கலாம். அவ்வளவுதான் விஷயம். கோயிலுக்கு போறோம், அர்ச்சகர் வந்து கற்பூரம் காட்டுறாருல்ல, நம்ம உள்ள போக முடியாதுன்னா கூட இதை பாருங்க பெருமாள் இப்படி இருக்கார் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? இது கிரீட்டம் பாருங்க, இங்க வக்ஷஸ்தலம், இங்க திருவடி அப்படின்னு காட்டுறாரு இல்லையா? சிவன் கோயிலுக்கு போனா சிவபெருமானுடைய திருமுறைகளை பாடி காட்டுறாரு இல்லையா? அப்போ அந்த அர்ச்சகர் அப்படிங்கிறவர் யாரும் என்ன சொல்றோம்? குருக்கள்னு சொல்றோம். அவ மூலமா நம்ம கோவில்ல பாக்குறாப்புல ஞான குரு மூலமாக கடவுளை பார்க்கலாம். எங்க? உனக்குள்ளேயே பார்க்கலாம். உள்ளுக்குள்ள பார்த்ததுக்கு அப்புறம் கண்ணை திறந்து பார்த்தா பார்க்கும் இடமெல்லாம் நீக்கமற அந்த பரம்பொருளே இருக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். இப்ப அவர் அம்சமா தான் நான் வந்திருக்கேன். நான் வேற, எங்க அப்பா வேற இல்லை, நான் வேற, பரம்பொருள் வேற இல்லை. அது எனக்குள்ள இருக்கு, அதை நான் தெரிஞ்சுக்கல. சத்குரு ஞானானந்த சுவாமி சொல்லுவார், நெல்லுக்கும் அரிசிக்கும் என்ன வித்தியாசம்? நெல்லுல உமி இருக்கு, அப்படியே தான் விளையும். விளையும் போது நெல்லோடு தானே வரும். அதுக்கப்புறம் அதை குத்தி இன்னைக்கெல்லாம் மில்லு பண்ணிட்டா அந்த உமியை நீக்கிவிட்டு அந்த அரிசியை நாம சமைச்சு சாப்பிட்றோம் இல்லையா? இப்படி பிறக்கும்போது ஒரு அறியாமையோட, அறியாமைங்கிற உரையோட, உமியோட பிறக்கக்கூடிய தெய்வீக தன்மை தான் ஜீவனாருது. அந்த உமி நீங்கின பிறகு அது சிவனாருதுங்கிற. ஜீவன் சிவமாதல்னு திருமூலர்லாம் சொல்றாளே, அதுதான் அந்த உமி நீங்குவதுங்கிற அந்த ப்ராசஸ் இருக்கே, அதுதான் ஆன்மீகத்துல சொல்லித்தரப்படுது. அதுல ஈடுபாடு இருந்ததுன்னா வாழ்க்கை ரொம்ப சுகமா இருக்கும். வாழ்க்கை நிம்மதியா அனுபவிக்கிறதுக்கு தான் இது அவசியம்னு சொல்றதே தவிர அதோட நெசசிட்டி இம்பார்ட்டன்ஸ் இன்னைக்கு தெரியலைங்கிறது வருத்தமான ஒரு விஷயம். நிறைய சம்பாதிக்கணும். What is the aim of the life? To earn crores and crores of rupees இல்லையா? இதுதான் குழந்தைகளை நம்ம மோட்டிவேட் பண்ணி வளர்க்குறோம். அமெரிக்கா போ, இங்கே போ, அங்கே போ, நிறைய கோடி கோடியாக சம்பாதி. ரைட்டு, சம்பாதிச்சுட்டு நிம்மதியாக இருக்க மாட்டோமா? மனசு அமைதியை எந்த கடையில் வாங்க முடியும் இல்லையா? அந்த அமைதி எங்க கிடைக்கும்? உள்ளுக்குள்ள இருக்கிற தெய்வீகத்தை உணர்ந்தா கிடைக்கும். உள்ள இருக்கிறத உணர்றதுக்கு வெளியில உணர்ந்து தான் உள்ள உணரணும். அது ஒரு ப்ராசஸ். ஞானானந்த சுவாமி ஒருத்தர் கேட்டார், சாமி கடவுள் உள்ளே இருக்காருன்னு சொல்றீங்களே, அப்ப எதுக்கு கோவிலுக்கு போகணும்னார். சாமி சிரிச்சுண்டே, உன் முகம் உங்ககிட்ட தானேப்பா இருக்கு, ஏன் தலைவாரி நெத்திக்கிட்டு இருக்கிறது கண்ணாடி பார்க்கறேன்?
உன் முகம் தானே. இன்னொருத்தர் முகத்தை பார்க்கணும்னா அப்படி பார்க்கணும். உன் முகத்தை நீ ஏன் கண்ணாடியில பார்க்குற? ஏன்னா உன் முகம் உனக்கு தெரியாது. Your own face you cannot see. உன் முதுக நீ பார்க்க முடியாது, உன் மூளை நீ பார்க்க முடியாது. கண்ணால பார்க்காதான் நம்ப மாட்டேன்னு நாஸ்திகவாதி சொல்றான். இப்போ மூளை இல்லைன்னு டிக்ளேர் பண்ணிக்கோப்பான்னு சொல்ல வேண்டியதான் இல்லையா? என் உடம்புல ஏதோ ஒரு பார்ட் ப்ராப்ளம் இருக்கு, நான் டாக்டர்கிட்ட போறேன், டாக்டர் தான் எனக்கு என்ன ப்ராப்ளம்னு சொல்ல முடியும் இல்லையா? அதனால குருவுடைய துணையோட உனக்குள்ள இறைவனை உணரலாம், எங்கும் உணரலாம்ங்கிறான். எந்த பஞ்சபூதங்களால, நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம்ங்கிற இந்த 5 எலிமெண்ட்ஸ்னால இந்த உலகம் உண்டாயிருக்கோ, அந்த 5 பூதங்கள்னு சொல்லக்கூடிய பூதம்னா உடனே கொம்பு பல்லெல்லாம் நினச்சிக்கப்படாது. பூதம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? சம்ஸ்கிருத வார்த்தையில that which எக்ஸிஸ்ட்னு அர்த்தம். பூதீகமா இருக்கிறது எது வந்து ஸ்தூலமா கண்ணுக்கு புலனாகிறதோ அதுக்கு எல்லாமே பூதம்னு தான் பேரு. அப்படி பஞ்சபூதங்களாக இருக்கு இல்லையா? உலகத்தை நம்ம பார்க்கிறோம், நீரை பார்க்கிறோம், நெருப்பை பார்க்கிறோம், காற்று உணர்றோம், ஆகாயம் பார்க்கிறோம், ஸ்பேஸ் பார்க்கிறோம், பூமியில தான் இருக்கோம். இந்த அஞ்சுடைய தத்துவமாக தான் உடம்பு உண்டாயிருக்கு. இந்த உடம்பு சரீரம்ங்கிறத இது வந்து மண்ணுலேருந்து உண்டானது. மண்ணுலேருந்து உண்டான தானியங்கள், தாவரங்கள், உணவுனால உண்டானது இது. அதனால இது பிருத்திவி தத்துவம் இல்லையா? அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள ஜாட்டராக்னின்னு ஒன்று இருக்கு. இங்கிலீஷ்ல என்சைம்ஸ்ன்னு சொல்றான். அதுதான் ஜீரணிக்கிறது சாப்பிட்றதெல்லாம். அது எந்த நேரத்தில் வருமோ அந்த நேரத்தில் பார்த்து போடு. நீ கண்ட நேரத்தில் உனக்கு தோணுற போதெல்லாம் சாப்பிட்டேன்னா அது ஜீரணம் ஆகாது, உனக்கு ஃபேட்டு தான் ஜாஸ்தி ஆகுங்கிறான். அதனால அந்த ஜாட்டராக்னி, அந்த அக்னி இருக்கு. அப்புறம் என்ன, உடம்புல ஒரு உஷ்ணம் இருக்கு, அது that should be maintained. அந்த சூடு இல்லை என்ன, சூடு ஜாஸ்தியானா ஜுரம், சூடு கீழே போச்சுன்னா போயிட்டான்னு அர்த்தம். அப்போ ஒரு சயின்டிஸ்ட் வந்து ஞானானந்த சத்குருவை கேட்டான், கடவுள் இருக்காருன்னு எப்படி நீங்கள் சயின்டிஃபிக்காக நிரூபிப்பீங்கன்னு. சுவாமி சொன்னார், லேபரேட்டரி வச்சிருக்கியா? வச்சிருக்கேன். அதில் என்னென்ன சாமான்கள் எந்தெந்த டெம்பரேச்சரில் இருக்கணுமோ அதை மெயின்டைன் பண்ணுறியா? ஆமாம் பண்ணுறேன். அது சரியாக மெயின்டைன் பண்ணலன்னு என்ன ஆகும்? அந்த பொருள் கெட்டு போயிடும். சரி, உடம்போட டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நீ என்ன பண்ணுறேன்னு கேட்டேன். நம்ம என்ன பண்ணுறோம்? It is being maintained by whom இல்லையா? மூளையிலேருந்து கமாண்ட் வருது உடம்புல இருக்கிற எல்லா பார்ட்டுக்கும். அது சொன்னாதான் கண்ணு சுமட்டுறது, மூச்சு விடுறது, கை கால் அசைகிறது எல்லாம் அங்கேருந்து தான் கமாண்ட் வருது. இது வரல சயின்ஸ் சொல்றது இல்லையா? ஓகே, மூளைக்கு எங்கேருந்து கமாண்ட் வருது? இதான் மகான்கள் கேட்குறா. அது தானே கிரியேட் பண்ணிக்க முடியாது. அது வெறும் சத பிண்டம் தானே, ஒரு கோளம் தானே, ஒரு ஜெல்லு மாதிரி இருக்கிற ஒரு பொருள் தானே. ஒருத்தன் போயிட்டான்னா அந்த மூளை போயிடுறது, பிரெயின் டெட்டுங்கிறான்.
இல்லையா? ஒரு பெரிய மேதையுடைய மூளை எடுத்து வச்சுண்டா, இப்போ மேத்தமேட்டிஷியன் ராமானுஜம் இருந்தார், அவரோட மூளை எடுத்து வச்சு கணக்காப்பட போறது. ஒன்றும் தெரியாத விரல் பிரட்டியா இருக்கிறவனோட மூளையும் அந்த மூளையும் ஒரே மூளை தான். அப்ப அந்த மூளைக்குள்ள அறிவு எங்கேருந்து வந்தது, அது எப்படி வேலை செய்கிறது? இந்த கேள்விக்கு விஞ்ஞானத்துல பதில், மெய்ஞானத்துல பதில் இருக்கு. அந்த சராச்சரத்துக்கும் ஒரு ஒரு மைண்டுக்கும் மேல ஒரு காஸ்மிக் மைண்டுன்னு ஒண்ணு இருக்கு. இந்த காஸ்மிக் மைண்ட்லேருந்து தான் ரிலே ஆகுது. டிவி ஸ்டேஷன்லேருந்து இவ போடுறான், எல்லா வீட்டு டிவிலையும் பார்க்குறோம் இல்லையா? சின்ன வயசுல எங்க வீட்டில் ஒரு ஹாஸ்யம் நகைச்சுவை நடந்தது. டிவியில் ப்ரோக்ராம் முடிஞ்ச உடனே அதை பாடின்னு இருக்கிறவாள்லாம் அப்படி வரப்போறான்னு சொன்னான் என் பொண்ணு, சின்ன குழந்தையா இருக்கிறத. அவள்லாம் வந்தா நான் அவளுக்கு காஃபி டீ ஏதாவது கொடுக்கணும் அப்படிங்கிறா. அப்படித்தானே நினைக்கும் சின்ன பசங்கள்லாம். வாஸ்தவத்தை நீ அங்க பார்க்கறது எதுவும் நிஜம் இல்லை. திரைப்படத்துல பார்த்தா கூட குதிரை ஓடி வருது, அப்படியே வீடு நெருப்பு பத்தி எரியறது, கடல் பொங்கி வருது. ஸ்கிரீனை தொட்டு பார்த்தா ஈரமா இருக்காது, பசுக்கி போகாது, குதிரையெல்லாம் ஓடலை. இந்த உலகமும் அப்படி ஒரு தோற்றம் தான், ப்ரொஜெக்ஷன். ஏன் எத்தனையோ விஷயங்கள்ல மனுஷன் தன் கைமீறி பல காரியங்கள் நடக்கும்போதுதான் அறிவு தடுமாறுறான். ஞானிகள் என்ன சொல்றா, நல்ல தெளிவா இருக்கும்போதே கஷ்டப்படுறதுக்கு முன்னாடியே கடவுளை சார்ந்து வாழ்ந்துடுங்கிற. கடவுளை சார்ந்து வாழ்ந்து இல்லையா? ஒன்னொன்னும் சுவாசம்னா பஞ்சபூதத்துல காற்று இருக்கு, இல்லைன்னா போச்சு. ஒரு தமாஷுக்கு பேசுவோம், ஒருத்தன் செத்து போயிட்டான், வெளியில ஆக்சிஜனே இல்லையா, என்ன இருக்கோ இல்லையா? அவனுக்கு மூக்கு இருக்கோ இல்லையா? ஏன் போக மாட்டேங்கிறது? உள்ள இழுக்கிறவன் இல்லை இல்லையா? வீட்டை கூட பேசும்போது நான் இருக்கிறவனையும் அருமை தெரியாது, நான் போயிட்டேன்னா பாருமா, எங்க போற நீ? டெல்லி போறியா, பாம்பே போறியா, அமெரிக்கா போறியா, எங்க போற? You don't know. இல்ல உள்ள இருக்கிறது எது, போறது எது அப்படிங்கிற யோஜனை வேணும் இல்லையா? குருநாதர் கருணையால, தெய்வத்தோட கருணையால உயிரோட இருக்கும் போதே நான் இந்த அழியிற உடம்பில்லை, இந்த சஞ்சரிக்கிற நிலையில்லாத மனசு இல்லை, இதை தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு கார் டிரைவர் மாதிரி ரத சாரதி மாதிரி இருக்கிற புத்தி நான் இல்லை, இதுக்கும் காரணமான ஆத்மஸ்வரூபமே நான், அதுவே கடவுள், அதோட அம்சமாக தான் நான் இருக்கேன்னு எப்படி புரிஞ்சுக்கிறானோ அவனுக்கு மட்டும்தான் மரணம் கிடையாது.